அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Janu Artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இந்த வால் பட்டி வந்து நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து சுவர்லலாம் பார்ப்போம், இந்த செவுத்துல எல்லாமே பார்ப்போம் ஃபுல்லாகவே. இது நிறைய பேர் வீட்டிலலாம் டிசைன்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க, design பண்ணியிருப்பாங்க. குருவி, மானு, வ மயில், இந்த மாதிரி மாடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் அந்த வாலில் தான் திரும்ப அந்த பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம வந்து பட்டி பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா? அது பேர் நிறைய பேருடைய டவுட். அதான் அது வந்து நம்ம பட்டி பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, இல்லை பட்டி பார்த்து அடித்தா பெயிண்ட் வந்து உறிஞ்சிருமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்டில் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க. அதுக்கு உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்டீரியரில் வாட்டர் புரூஃப் asianpaintsஇல் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் புரூஃப் பட்டி தான் வாங்குகிறோம். அந்த வாட்டர் புரூஃப் பட்டியை நம்ம ஏன்னா exterior அவுட்டரை பொறுத்த அளவுக்கு நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவுட்ரு பட்டி தான் பார்க்கணும். ஏன்னா ஏன்னா interior பட்டி உள்ளடிக்கிற பட்டியை வந்து நீங்கள் அதில் பார்க்கக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுட்டரில் அடிக்கிற பட்டியை வாங்கிக்கிங்க. அது எப்படி பண்ணலாம்? ப்ரஷ்ஷில் அடிக்கலாமா இல்லை பட்டி தகடில் பார்க்கலாமா? கண்டிப்பாக வந்து பட்டி தகடில் பார்க்கவே கூடாது. நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரஷ்ஷே யூஸ் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த பட்டியை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அளவுக்கு தின் பண்ணிக்கணும். நார்மலாக பட்டி கரைக்கிறத விட இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாகவே ப்ரஷ்ஷில் அடிக்கிற லெவலுக்கு நீங்கள் தின் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரஷ்ஷில் எந்த அளவுக்கு லெவலில் வருமோ அந்த அளவுக்கு நம்ம கரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடிக்கணும். ஏன்னா ரொம்ப தின் பண்ணி அடிக்கக்கூடாது. ரொம்ப தின் பண்ணி அடிச்சிட்டா என்ன ஆகுனா அது பட்டி வந்து அந்தளவுக்கு கவர் ஆகாது. இந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் இருந்துச்சுன்னா ஃபுல்லாகவே தேய்ச்சி க்ளீன் பண்ணிடுங்க. இது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு கண்ணுக்குட்டின்ற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு நம்ம வந்து ஏன்னா வெறுமனையாக நம்ம ப்ரைமர் அடிச்சு கலர் அடிக்கிறதோட கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதில் நம்ம பட்டி கொஞ்சம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஷைனாக ஷைனிங்காக இருக்கும். கலர்லாம் போடும்போது லுக்கு வந்து கொஞ்சம் ராயலாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். இதை நம்ம எதில் அடிக்கலாம்? பட்டி தகடில் பார்க்கலாமா? கண்டிப்பாக பட்டி தகடில் பார்க்காதீங்க. பட்டி தகடில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேட்ச் பேட்ச் ஆகிடும், உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அது ஒரே வழி ஈஸியான வழி, நீங்கள் brush நாலு இன்ச்சு brush எடுத்துங்க. சின்ன சின்ன ஏரியாவுக்கு ரெண்டு இன்ச்சு brush கூட எடுத்துங்க. சின்ன டிசைன்ஸ் வந்து சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சு brush கூட எடுத்து யூஸ் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு இன்ச்சு brush தான் எடுத்து யூஸ் பண்ணி நம்ம ஃபுல்லாகவே ஒரு கூட அப்ளை பண்ணுறோம். இதில் எத்தனை கூட அப்ளை பண்ணலாம்? கண்டிப்பாக ரெண்டு கூட அப்ளை பண்ணுங்கள். ரெண்டு கூட அப்ளை பண்ணாலே போதும், உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடச்சிரும். ஏன்னா ஒரு கோட்டில் பண்ணுறதோட திரும்ப ரெண்டு கோட்டில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஏன் நம்ம பட்டி பா பார்க்குறோன்னா, நீங்கள் கலர் போடும்போது அதுக்கு உண்டான, ஏன்னா வாலில் ஃபுல்லாகவே பட்டி பார்த்துருப்பீங்க. ஏன்னா இதில் நீங்கள் பட்டி பார்க்கும்போது அந்த ரஃப்னஸ் உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். கலர் போ ஃபினிஷிங் வந்து ஒரு சரி வேறு நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து நீங்கள் பட்டி ஒரு ரெண்டு கோட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ப்ரஷ்ஷில் மட்டும்தான் அடிக்கணும், வேறு எதுலேயும் அடிக்காதீங்க. நீங்கள் ப்ரஷ்ஷில் யூஸ் பண்ணும்போது அது நல்லாயிருக்கும், சூப்பராகவே இருக்கும். அதேமாதிரி ரொம்ப சின்ன சின்ன ஏரியா டிசைன்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு brush இல்லை ஒன் இன்ச்சு brush அந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா பட்டி வந்து அந்த கேப்லலாம் போய் அடைஞ்சிச்சுன்னா திரும்ப உங்களை அதை வந்து தேய்க்க முடியாது, சிரமமாக இருக்கும். இது வந்து நம்ம ஏரியா பெருசுன்றதுக்காக நம்ம நாலு இன்ச்சு brush யூஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறது ரெண்டு inch one inch flat brush அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பட்டி வந்து ரொம்ப டிசைன்ஸை போயிட்டு மறைச்சிருச்சுன்னா உங்களால் தேய்க்க முடியாது, அப்புறம் டிசைன்ஸும் மாறிடும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இது ரெண்டு கூட இப்போ அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணால், நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் லைட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து எப்பயும் போல் கலர் நீங்கள் எந்தெந்த கலர் வச்சு வாஷ் பண்ணுறீங்களோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
நிறைய பேரோட டவுட் வந்து இந்த மாதிரி பட்டியை அடிக்கிறதால உறிஞ்சிருமா உரியாதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போகிறோம், painting art design, house painting, structure putty, wall putty, கோயில் பெயிண்டிங்கு, வால் design எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோ வந்து நீங்கள் பயன்படுறதுக்காக நம்ம போகிறோம். ஒவ்வொரு விஷயமும் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, நிறைய பேர் வந்து டவுட்டும் கேட்குறீங்க. நம்ம இப்படி இது பண்ணால் உறிஞ்சிடுமா உரியாதா சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்டில் கமெண்ட்டில் கேட்டுனுக்கிறீங்க. உங்களுக்காக தான் அந்த வீடியோ பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் கேட்க கேட்க நம்ம பண்ணி போட்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த கலர் எப்படி போடுறதை பற்றி நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.